Weligama பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி அவரை படுகொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் மகரகம நாவின்ன பகுதியில் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு மாநில புலனாய்வு சேவையின் ஆதரவும் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிதாரி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்ட நிலையில் துப்பாக்கிதாரி போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவரின் புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிட்டு அவரை பற்றி தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்த நிலையிலேயே சற்று முன்னர் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இன்று லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு உதவியாக குற்றஞ்சாட்டப்பட்ட மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். காலையில் வெலிகம போலீசாரால் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட நபர் ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டுநர் என்றும் அவர் காலியில் உள்ள ஹியாரா பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கு முந்தைய நாள் அவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுடன் காலி மற்றும் மாத்தறை பகுதிகளுக்கு சென்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் சந்தேக நபரிடமிருந்து ரூபாய் இருபதாயிரம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான உத்தரவு துபாயிலிருந்து தனக்கு வழங்கப்பட்டதாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி போலீசாரிடம் கூறிய வீடியோ வெளியாகியுள்ளது. இதன் மூலம் இந்த கொலையின் பின்னால் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் சிலருக்கும் தொடர்பிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ඉන්නේ අපි ඉන්නේ එතන තමයි. වීඩියෝ කරලා තුෂාර.
ඔය ෆෝන් කඩේද මචං උස්සලා තියෙන්නේ?
ඔව්. ෆෝන් නෙවෙයි පොලිසියට වෙන වෙන කේස් එකක්. කොහොම අමාරුද? ඈ? අමාරුද? ඈ? පොඩ කැරි වැඩ කරද්දි අමාරු නෑ නේ බං. ඈ?
ගහන්න එපා, පොලිසියට බාර දෙන්න.
හරි.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.